இப்போ வக்ரம் பெற்ற சனி அப்படின்னா என்னென்னா, சனிக்கு நேர் ஆப்போசிட் தான் வக்ரம். துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு எந்த விஷயத்தில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்னா, விருச்சக ராசி லக்னத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சுப பார்வையால் பார்க்குறாங்க. அவங்க இப்போ எந்த விஷயத்தில் இறங்கினாலும் ஜெயிச்சிருவாங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தலாம். அடுத்து எள் உருண்டை தானம் செய்யலாம். இது ரொம்ப டாப், அதாவது 100க்கு 100 மார்க் யாருக்கு அப்படின்னா,
துலாம் ராசிக்காரங்களுக்கான பலன்களும் அவங்களுக்கான பரிகாரங்களும் என்ன சார்?
ஓகே. இப்போ துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய விஷயம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் வந்து ரொம்ப பலம் பெறுற காலகட்டம் இது. அப்போ தனம்னா இன்கம், அப்போ இன்கம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
அடுத்து குடும்பம், அப்போ குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். அப்போ குடும்பத்தில் வந்து ஒரு நபர் சேர்க்கை, அதாவது நான் வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா இப்போ ஒன்று சேருவீங்க.
ஓகே.
அடுத்து உங்களுடைய பேச்சை வந்து யாரும் வீட்டில் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கேட்பாங்க.
கேட்பாங்க.
அடுத்து வாக்குஸ்தானம், அப்போ இனிமேல் தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கமிட்மெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. அப்போ இதெல்லாம் வந்து துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த விஷயத்தில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்னா, 5ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து குழந்தைகள் ஸ்தானம், அப்போ 5ஆம் இடம் அப்படின்னா புத்திரஸ்தானம்.
ஓகே.
அப்போ குழந்தைங்களுக்கு வந்து இப்போது உடம்புக்கு ஏதாவது தொந்தரவு, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா என்ன ஏதுன்னு பார்த்து அவங்களுடைய பிரச்சனைகளை என்னன்னு கேட்டறிஞ்சு அதுக்கு உண்டான தீர்வை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். அடுத்து வந்து குலதெய்வமும் 5ஆம் இடம். அப்போ குலதெய்வம் சார்ந்த வழிபாடில் நீங்கள் எதுவும் மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்களான்னு கரெக்டாக பார்த்துக்கணும்.
ஓ.
அப்போ உங்கள் குலதெய்வ வழிபாடை இன்னும் வந்து செம்மைப்படுத்தணும். அதாவது வழிபாடில் எந்த தவறும் பண்ணி தெய்வ குத்தம் ஏற்படக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓ, கவனமாக இருக்கும்.
இவங்களுக்கு உண்டான வழிபாடுகள் என்ன அப்படின்னா, விநாயகருக்கு சதுர்த்தி அன்னைக்கு 8 சதுர தேங்காய் உடைக்கிறது இந்த சனி பகவானின் நன்மையை வந்து இன்னும் அதிகமாக கூட்டி தரும்.
ஏன் சார் சனி பகவானா இப்போ விநாயகர் எதுக்கு சார் சொல்றீங்க?
ஓகே, இப்போது விநாயகரின் சிவ சமயத்தில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்கள் யார் அப்படின்னா விநாயகர், பைரவர்.
ம். ஓகே.
இதே வைணவத்தில் வந்து ஆஞ்சநேயரும் சக்கரத்தாழ்வாரும் அவருடைய நண்பர்கள், அவருடைய அம்சம். அப்போது சைவ வழிபாடில் அவருடைய நண்பர் வந்து சனி பகவானின் நண்பர் விநாயகர்.
விநாயகர்.
அதனால் நம்ம விநாயகர் அப்படின்னு சொல்கிறோம்.
குறிப்பா 8 தேங்காய்க்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
ஓகே, 8க்கு என்ன காரணம் அப்படின்னா சனி பகவானின் எண் வந்து 8. அப்போ 8ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து காலபுருஷனுக்கு சனி பகவான்.
ஓகே.
ஏன்னா 8 அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம் இல்லையா? அப்போ அந்த ஆயுளுக்கான நம்பர் வந்து 8, சனி பகவானின் நம்பர் வந்து 8.
ம்.
8 வந்து எல்லோரும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நெகட்டிவான நம்பர் அப்படிங்கிறது. 8 சனி பகவானை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவான நம்பர். 8ஆம் இடத்துல எந்த கிரகமும் போய் உட்காந்துச்சு அப்படின்னா அது மறைஞ்சிரும், அது வந்து பலம் இல்லை. ஆனால் சனி பகவான் மட்டும் 8ஆம் இடத்துல போய் உட்காந்தாருன்னா ஆயுள் விருத்தி, அவங்களுக்கு வந்து தீர்காயுள். அப்போ 8ங்கிறதுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது.
ஓ.
இப்போ 8 வந்து தசாவதாரத்தில் கிருஷ்ணர் பிறந்த தேதி வந்து 8ஆம் தேதியில் பிறந்தார். அடுத்து திருமாலின் திருநாமம் ஓம் நமோ நாராயணாய 8 எழுத்து மந்திரம். திருமாலின் மார்பில் இருக்கிற லக்ஷ்மிகள் அஷ்டலக்ஷ்மிகள், அடுத்து அஷ்டமா சித்திகள், அஷ்டதிக் பாலகர்கள், 8வது திதி அஷ்டமி திதி.
ம்.
அப்போ இந்த மாதிரி வந்து 8க்கு வந்து ரொம்ப சிறப்பு இருக்குது.
8 சிறப்பு.
அது வந்து சனி பகவானுடைய எண் அது. அதனால் ஆமாம்.
8க்கு இவ்வளோ சிறப்பு சொன்னீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏதாவது லக்கி நம்பர், லக்கி கலர்னு ஏதாச்சும் இருக்கா?
ஓகே, இப்போ துலாம் ராசின்னா சுக்கிரனுடைய ராசி. அப்போ அவங்களுக்கு வந்து ஒயிட் கலரும் இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் அவங்க ப்ளூவும் பிளாக்கும் அதிகம் யூஸ் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. Okay sir. துலாம் தொடர்ந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலன்கள் என்ன சார்?
ஓகே, இப்போ விருச்சக ராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலன், விருச்சக ராசி லக்னத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சுப பார்வையால் பார்க்குறாங்க.
ஓகே.
அப்போ அவர்களுக்கு வந்து நன்மை பலன்கள் ரொம்ப ஜாஸ்தி. அவங்க இப்போ எந்த விஷயத்தில் இறங்கினாலும் ஜெயிச்சிருவாங்க. அப்போ வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, நகை சேர்க்கை, ஆடை ஆபரணம், பொருள் சேர்க்கை, இது எல்லாமே வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது. அவங்க வந்து அவங்களுடைய ட்ராவலே வந்து அவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. அப்போ இந்த மாதிரி நிறைய நன்மை தரக்கூடிய விஷயங்கள் வந்து விருச்சக ராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அபரிவிதமாக நடக்க போகுது.
விருச்சிக ராசிக்காரங்க.
இப்போ இவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, வண்டியில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
அதாவது ஒரு ரொம்ப தூர தேசத்துக்கு பிரயாணம் போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ட்ராவல் பிளானை வந்து ரொம்ப ஷெட்யூல் பண்ணி கரெக்டாக போகணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும், ஃபோன் பேசிட்டு போகக்கூடாது, ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதும். இவங்களுக்கு உண்டான வழிபாடு வந்து சனிக்கிழமை அரச மரத்துக்கு தண்ணீரை ஊற்றி அரச மரத்தை வழிபாடு செஞ்சால் இன்னும் இவங்களுக்கு வந்து ஒரு அரச பொசிஷனுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடச்சிரும்.
ம். ஓ!
ஒரு நல்ல ஒரு பொசிஷன் செட்டில் போய் செட்டில் ஆக போகிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து கடன் பெற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சி ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போய் உட்காரக்கூடிய காலகட்டம் இது.
எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப நல்ல பீரியடா இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் கொடுக்கிற நேரம் மாதிரி தெரியுது.
ஆமாம் ஆமாம் மேடம்.
அடுத்து இவங்களை தொடர்ந்து தனுஷ் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது சார்?
இப்போ வந்து தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ தனுசு ராசி வந்து இப்போ தற்காலிகமாக ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய காலகட்டம்.
ஓகே.
இப்போ அவங்களுக்கு வந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல தான் சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்வை செய்கிறாங்க. அப்போ சுப விரயம் ஏற்படும் காலம்.
ஓ! சரி.
இப்போ நீங்கள் லோன் வாங்கி உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, அதுக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு அசட்ஸ் வாங்குவீங்க, ஆனால் அதுக்கு லோன் போட்டு தான் நீங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இது அமையுது. இப்போது இவங்க வந்து எந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ மணி வந்து நம்ம எப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து பணம் எங்கே வந்து நம்ம பணம் கொடுக்குறோம், அந்த வந்து ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, நம்மளுடைய ஃபைனான்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த தனுசு ராசி லக்னக்காரங்க.
ம். கவனமா இருக்கணும்.
அதாவது இப்போ விரயம் ஏற்படும் காலம், அந்த பணம் வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணிடக்கூடாது, பணத்தை வந்து தொலைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க கவனமாக இருக்கணுமே தவிர மற்றபடி பலன்களை வந்து ரொம்ப சுப பலனாக இருக்குது.
ஓகே.
இப்போ இவங்களுக்கு உண்டான வழிபாடு என்னென்னா, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தலாம். அடுத்து எள் உருண்டை தானம் செய்யலாம். இதெல்லாம் இவங்களுக்கு இன்னும் லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கும்.
ஓ சரி.
இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்களோ அது வந்து குயிக்காக இந்த 4.5 மந்த்ஸில் நடந்துடும். அதுக்குண்டான வழிபாடுகள் தான் இது.
Okay, super sir. மகர ராசிக்காரங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு சார்?
ஓகே, இப்போ ராசிகளில் 12 ராசிகளில் ரொம்ப டாப், அதாவது 100க்கு 100 மார்க் யாருக்கு அப்படின்னா மகர ராசி லக்னத்துக்கு தான். ஏன் அப்படின்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்வை செய்கிறாங்க.
ஓ சரி.
அது பாதகஸ்தானமும் கூட. அந்த பாதகத்தையும் பார்வை செய்கிறதுனால அந்த பாதகம் விலகுது.
ம் ம். சாதகமாக மாறிடும்.
அடுத்து சாதகமாக மாறுது, லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்க போகுது.
ஓகே.
அப்போது இந்த மகர ராசி லக்னக்காரங்க இப்போ எவ்வளோ கடன் வச்சுருந்தாலும் நிறையா மகர ராசி லக்னக்காரங்க சூசைட் பண்ணிக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஏன்னா கடன் நெருக்கடி, மனம் பணம் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு ரொம்ப.
ஓகே.
அப்போ அதெல்லாம் தீரக்கூடிய காலகட்டம் இது. அப்போ இந்த பீரியடில் வந்து கடன் ஃபுல்லாக அடைச்சிருவாங்க, வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, நகை வாங்குவாங்க. அந்த மாதிரி நிறையா ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஜெயிக்கக்கூடிய பீரியடு வந்து இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் சுபப்பலன் வந்து ரொம்ப எதெல்லாம் இவங்க இறங்குறாங்களோ அதிலெல்லாம் ஜெயிக்க போகிறாங்க. இப்போ ட்ராவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. நிறையா ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் பண்ணி அது மூலிய லாபங்கள் அதிகமாக வரும் அப்படிங்கிறது இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கான ரொம்ப சுபமான பலன்.
ம்.
இவங்க எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, யாரையும் ஈஸியாக நம்பி அவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது, யாரையும் நம்பி பணத்தை கொடுத்துடக்கூடாது.
ஓ
அடுத்து வந்து உழைப்புக்குண்டான கிரகமே சனிதான். மகர ராசிக்காரங்க உழைக்கிறதுக்கு ரொம்ப இதுபட்டவங்க. அப்போது ரொம்ப உழைச்சி டைம் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வந்து டைட் ஷெடியூலாக போயிட்டுருக்கும். அப்போ இந்த டைமில் உங்களுக்கு தூக்கம் குறையும். அப்போது இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு யோகா, பிராணாயாமம், மெடிடேஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி உங்களோட ஹெல்த்து, உங்களோட இம்யூனிட்டியை வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி ஹெல்த் கான்ஷியஸில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுமே தவிர மற்றபடி வந்து உங்களுக்கு சுப பலன்கள் ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது.
Okay sir.
இப்போ மகரத்துக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னா, ஆண்கள் வந்து வலது கணுக்காலில் கருப்பு கயிறில் 9 முடிச்சு போட்டு கயிறு கட்டிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
பெண்கள் இடது காலில் கயிறில் 9 முடிச்சு போட்டு கருப்பு கயிறை கணுக்காலில் இந்த வக்ரசனி காலகட்டத்தில் மட்டும் கட்டிக்கிட்டாலே ரொம்ப அபரிமிதமான பலனும் தடைகள் விலகக்கூடிய விஷயமாகவும் அது இருக்க போகுது.
ஓகே.
லாபங்கள் அபரிவிதமாக வரும் அப்படிங்கிறது தான் இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கான வழிபாடு.
ம். எதுக்கு சார் 9 நாட் எதுக்கு சார்?
ஏன் அப்படின்னா இப்போ 9 அப்படிங்கிறது பாக்கியம்.
ஓகே.
அப்போ அந்த ஒரு ஒரு முடிச்சும் என்னென்னா இப்போ நவகிரகங்கள்னு சொல்கிறோம்.
ஆ ஓகே.
அப்போ ஒரு முடிச்சு ஒரு கிரகத்துக்கு, அப்போ 9 முடிச்சும் 9 கிரகத்துக்கு, அப்போ 9 கிரகங்களும் அவங்க எது மூலியமாக தடை வருதோ அந்த தடைகளை நீக்கிறதுக்காக அந்த 9 முடிச்சு.
ஒரு கிரகம். ம்.
ஏன் கருப்பு கயிறுன்னு சொல்கிறோன்னா கருப்பு வந்து சனி பகவான். அப்போ அதுக்கானதான் அந்த முடிச்சு.
இது கோயிலில் தான் கட்டணுமா இல்லை வீட்டில் நார்மலாக கடைகள்?
வீட்டிலேயே சனிக்கிழமை சனி ஹோரையில் கட்டுறது இன்னும் சிறப்பு. வீட்டிலே கட்டிக்கலாம்.
ஓ ஓகே. Okay sir. கும்பராசிக்காரங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு சார்?
இப்போ கும்பராசி லக்னக்காரங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சின்னா, புது வேலை கிடைக்கும், உங்களின் கர்மா தீரும்.
ஓகே.
ஏன்னா 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டதுனால கர்மஸ்தானம். அப்போ கர்மா தீரக்கூடிய செயல்கள் நீங்கள் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாடு, உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சாந்தி, இது எல்லாமே வந்து உங்களுடைய கர்மாவை வந்து வேரடியாக வேரோட அழிக்க போகுது.
ம். அழிச்சு.
அப்போ கர்மா தீர்ந்துருச்சுனாலே நம்ம வந்து டெவலப் ஆயிடுவோம், க்ரோ ஆயிடுவோம். அப்போது ஒரு புது வேலை குடிக்கும், ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. கர்மா தீரக்கூடிய காலகட்டம். நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ரொம்ப ஓவராக டென்ஷன் ஆகிக்கக்கூடாது. அதாவது மென்டல் டிப்ரெஷன் அது வந்து உங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது. அப்போ எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் ரொம்ப ஈஸியாக கூலாக டேக் it ஈஸியாக ஹேண்டில் பண்ணோன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. அது மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம்.
ஓகே.
அடுத்து நாய்களுக்கு பிஸ்கெட்டு, ரொட்டி துண்டு இதெல்லாம் போடுறது ரொம்ப சூப்பராக இருக்குது. காக்கைக்கு எள் சாதம். நம்ம எள் சாதம்னா எள் கலந்த சாதமே வேண்டியதில்லை. நம்ம சாதம் வச்சுட்டு அது மேலே 4-5 எள்ளை தூவி விட்டாலே அதுவே போதும்.
எள்ளு தூவி.
கருப்பு நாய்களுக்கு இன்னும் ரொட்டியும் பிஸ்கட் போடுறது இன்னும் அபரிவிதமான பலன்களை வந்து கும்பராசி லக்னக்காரங்களுக்கு தரும் அப்படிங்கிறது தான் பலன்.
ஓ. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஓகே சார், மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பலன் எப்படி இருக்கு சார்?
மீனராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கிற பீரியடு. அப்போ இவங்க என்ன அப்படின்னா, இப்போது ஒரு ஜாப் வந்து ஸ்விட்ச் ஓவர். அப்போது ஜாபுக்கு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா பேரலாக இன்னொரு எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஸ்விட்ச் ஓவரு, ஒரு புது ஸ்டார்ட்டு, பேரலாக இவங்க ஏதோ ஒரு இன்கம் ஈட்டுறதுக்கு உண்டான விஷயத்தை இவங்க பண்ணுவாங்க. அது வந்து இன்னும் அபரிவிதமான லாபத்தை இவங்களுக்கு கொடுக்கும். அப்போது அப்புறம் லோன் போட்டு வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கு இவங்க லோன் போட்டு அதை சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா 12ஆம் இடம் சப்போர்ட் பண்ணுறதுனா 12ஆம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறார்.
ம்.
அந்த 12 அப்படிங்கிறது விரயஸ்தானம்.
சரி.
அதை வந்து நம்ம சுப விரயமாக மாற்றிக்கணும். அப்போ இப்போ கடன் வாங்கியோ லோன் போட்டோ ஒரு சுபகாரியம் வீட்டில் நடத்தலாம்.
ஓகே ஓகே. சுப காரியங்களுக்கு செலவு.
அதுக்குண்டான விஷயமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த மாதிரி விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, 12ஆம் இடம் விரயம் அப்படிங்கிறதுனால பணத்தை கையாளுறதுலையும், அடுத்து இவங்க எங்கே வேலைக்கு போகிறாங்களோ அங்கே வந்து விரயம், அவப்பெயர், ஒரு பொருள் களவு போதல், அந்த மாதிரி விஷயம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம். ஓகே.
அப்போ கேர்ஃபுல்லாக ஒரு ஒரு விஷயத்தையும் டீல் பண்ணால் இந்த சனி பகவான் வந்து எந்த ப்ராப்ளமும் பண்ண மாட்டார். அப்போ இதில் கவனமாக இருக்கணும். அடுத்து இந்த மீனராசி லக்னக்காரங்களுக்கான வழிபாடு, 8 இரும்பு வளையத்தை சனிக்கிழமை சனி ஹோரையில் ஓடும் ஆற்று நீரில் விடலாம். அது வந்து இவங்களுக்கு இன்னும் இந்த சனி பகவானோட சப்போர்ட் கிடச்சி இன்னும் லைஃப்பில் இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான விஷயத்தை வந்து இன்னும் அந்த ப்ராஸ்பெக்டை வந்து அதிகம் கொடுக்கும்.
ஓ.
வாய்ப்புகளையும் பிளாட்ஃபார்மையும் அதிகம் நமக்கு தேடித்தரும் அப்படிங்கிறது இந்த வழிபாடின் பலன்.
8 இரும்பு வளையல்கள்.
8 இரும்பு வளையம்.
ஓகே, வளையம். ஓகே சார், இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டீங்க மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலி மகரம், மீனம், கும்பம் 3 பேருக்குமே இப்போ ஏழரை சனி நடக்கக்கூடிய பீரியட் இல்லையா? ஸோ அந்த ஏழரை சனியும் இந்த சனி பெயர்ச்சியும் வக்ர சனி பெயர்ச்சியும் எப்படி சார் அது ஒத்து போகும்?
ஓகே. இப்போ ஏழரை சனி, இப்போ சனி பகவான் வந்து நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஏழரை சனி, அந்த சனியின் பாதிப்பு டைரெக்டாகவே இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
இருக்கு.
இப்போது வக்ரம் பெற்ற சனி அப்படின்னா என்னென்னா, சனிக்கு நேர் ஆப்போசிட் தான் வக்ரம். ஏன்னா ரிவர்ஸ் கியர். அப்போ அவர் பின்னோக்கி வராரு அப்படின்னா ஃபார்வர்ட் டைரக்ஷனில் அவர் என்ன பலனை கொடுப்பாரோ அதை ரிவர்ஸ் டைரக்ஷனில் கொடுக்க மாட்டார். அப்போ யாருக்கெல்லாம் இப்போ ஏழரை சனி நடந்துகிட்ருக்கோம், இப்போ வக்ரம் பெற்றுட்டாருன்னு அப்படின்னா அந்த பீரியடில் அவங்களுக்கு ஏழரை சனி இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ இப்போ தற்காலிகமாக மகர ராசி, கும்பராசி, மீனராசிக்காரங்களுக்கு இந்த 4.5 மாத காலகட்டம் ஏழரை சனியின் தாக்கம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஓ சரி.
அப்போது இந்த ஏழரை சனியின் பாதிப்பிலிருந்து இந்த காலகட்டத்தில் விடுபடுறாங்க.
ஓ சரி சார்.
அப்போ இதை வந்து ஒரு நல்ல ஸ்போர்ட்டிவாக எடுத்து அடுத்து பொருளாதாரத்துக்கு உண்டான முயற்சிகளில் இறங்கி அதில் ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல டைமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஃபினான்ஷியலாக எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். வியூவர்ஸும் கண்டிப்பாக இந்த வழிபாடுகளை பண்ணி பலன் பெறுவாங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். இன்னும் அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். Temple Xpress நேயர்களுக்கு நன்றி.